ஆனா இத பூமி கடியில்தான் எடுக்கணும் அவசியம் இல்ல ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு சாண எரிவாயு கலன் கட்டி குடுத்துறது மாடு போடுற சாணி எல்லாம் தண்ணியில கரைச்சு உள்ள ஊத்திடுறது அது மத்தியில இருக்கிற சின்ன கொலா ஒரே அடிப்படி கொண்டு வந்தோம்னா அதுலயே நம்ம அடுப்படிக்கலாம் லைட் போடலாம் காத்தாடி சுத்தலாம் மோட்டார் ஓட்டலாம் அப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னடியும் ஒரு எரிசான கிணறு போட்டோம் இந்த பூமிக்கு அடியில இருந்து எடுக்க இருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி வரையிலும் இருக்கிற தண்ணி உப்பு தண்ணி எல்லாம் எறச்சு வெளியில அனுச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மீத்த எடுக்கணும் சிரமம் இதுல இல்லையே எல்லார் வீட்லேயும் மாடு இருக்குது எல்லார் வீட்லையும் நம்ம சாணியோட தான் பழகிட்டு இருக்கோம் இப்படி காயம் படுத்தினா சாணி எடுத்து தடம்னா நின்று போச்சு ரத்தம் ஓடுறது நின்று போச்சு சாணி மருந்தாவே இருக்குது இந்த சாணி எடுத்து பிடிச்சி புடி வச்சு ஒரு அரும முடிச்சோம்னா கடவுளே ஆகிடுச்சு இப்ப சாணி நமக்கு பழகினது மாடு பழகுனது ஆக ஒவ்வொரு ஐந்தாண்டு போதும் ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் சாணம் எரிவாய்க்காலம் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னாங்க எல்லாருக்கும் மீத்தேன் வந்துடும் எல்லாருக்கும் கேஸ் வந்துடும் அது இப்படி பூமியை தொலைச்சி எடுக்கிறத விட மிக அதிகமா இருக்கும் அப்படி இருக்கும்போது ஏன் இத கீழே எடுக்கிறாங்கன்னு சொன்னா ஐயாயிரம் கோடி ரூபா அவன் அரசாங்கத்துக்கு கொடுக்குறான் ஆறு லட்சம் கோடி ரூபா அவன் லாபம் எடுத்துட்டு போறான் அவனுக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கறதுக்காக தான் நமக்கு மந்திரி சபை இருக்குதா அவரு தான் நம்ம மந்திரியா அதுக்காக பாராளுமன்றத்துக்கு நம்ம ஆளுகள் எல்லாம் அனுப்பிச்சு வச்சோமா நம்ம யோசிக்க வேண்டிய கஷ்டம் இருக்கு இன்னொரு விஷயம் இருக்குது கிட்டத்துல இந்த உச்ச நீதிமன்றம் அப்படி விழிச்சுக்கிடுச்சு அது எந்த மந்திரி எந்த அரசு பாக்கறது இல்ல கோடு கிழிச்சிருவான் கழிச்சு பழிச்சு பழிச்சு கோட கிழிச்சிருவான் இதுவரையிலும் அடியில் இருக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்லிட்டு உச்ச பூமிக்கு அடியில் இருக்கிறதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு அரசியல் சாசனத்துல எந்த இடத்துலயும் இல்ல இப்ப இவன் முப்பது அடி விட்டதுல ரெண்டாயிரம் அடிக்கு கீழே தள்ளி அங்கிருந்து பக்கவாட்டில் பத்து பதினஞ்சு குழாய்களை நீட்டு விடுவான் நம்ம முப்பதடி முப்பதடியில் ஒரு கிணறு வெட்டுறோம்னு வச்சுங்க போய் தண்ணி வரலன்னா சைடு குழா போட மாட்டோம் அதே மாதிரி தான் இப்போ ஒரு போர் இருக்குது எட்டங்குள்ள போர் இருக்குது போரை சுழிச்ச தண்ணினா தனியாக கொட்டுது அந்த போர்லேருந்தால் தண்ணி வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க இல்லை சுற்றி இருக்கிற தண்ணியெல்லாம் உள்ளே வாங்குது அப்போ இவன் ரெண்டே முக்கால் ஏக்கரா மட்டும் வாங்கிக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு கொலையகளை பிரிச்சு விட்டு எல்லாத்தையும் உறிஞ்சிடான்னு வச்சுங்களேன் அது மகா திருட்டு அடுத்த மணி நேரத்தை கீழே சொத்தெல்லாம் திருடிக்கிறது வேலை அதனால இது எந்த நீதிமன்றத்திலையும் இது நிக்காது எந்த ஜட்ஜுகிட்டையும் யாரும் போய் சேரலாம் ஆனா அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆபிசர்கள் எல்லாம் பண்ணணும் நம்ம என்ன செய்யணும் ஒரு வழக்கறிஞர் குழு ஒன்றை ஏற்படுத்திட்டு தொடர்ந்து இதுகள்ல என்ன லீகல் ஆஸ்பெக்ட் இருக்கு நம்ம தோண்டி எடுத்துட்டே இருக்கணும் அவன் எங்க வந்தாலும் எதுக்கு வந்தாலும் பண்ணிக்கலாம் வந்து இந்த கொடி கட்டி இருக்கான்னு சொன்னாங்க எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு குச்சியையும் கொடியும் குடிக்கிட்டு வந்து ஒரே இடத்துல போட்டு தீயை ஊச்சி கொழுத்துனிங்கன்னா இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் அதை படமாக எடுத்துக்கிட்டு அப்படி தமிழ்நாடு முழுது அவங்களுக்கு காட்டுவாங்க முன்னாடியே கையில் நிறுவனம் எங்கே எல்லாம் ஓட்ட போடுறானோ ஓட்ட போட்டு அதில் என்ன இருக்குதுன்னு சோதிக்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே வெடி குண்டை வச்சு வெடிக்கிறாங்க அது பூமியில் பிளவுகள் உண்டு பண்ணிட்டு மேலே கற தண்ணியெல்லாம் கீழே போயிடுது நிலத்தடி தண்ணி தண்ணியெல்லாம் போதும் ஒரு பொடி கொழாய ஓயரமாக வச்சு விட்டு அதில் காற்று அதில் வெளியில் விடுறாங்க அது தீபிடிச்சி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அதனால் கட்சி சாராத தலைவர்கள் எல்லோரும் சொல்கிறாங்க இந்த திருவாரூர் மாவட்டத்தில் எங்கே எல்லாம் கெயிலுக்காரன் இது மாதிரி கொல வச்சு விட்டு போகிறானோ அங்கெல்லாம் மூணு வருஷமாக மழையே இல்லை மேலேருந்து மழை கிடையாது கீழே இருக்கிற தண்ணியையும் வெடி வச்சு கீழே கிளப்பி விட்ருவான் இதுலேயும் என்ன பண்ண போகிறான் முப்பத்தஞ்சு வருஷம் மீத்தேன் எடுத்துகிட்டு நூறு வருஷம் நிலக்கரி இருக்கப்படும் நெய்வேலியில் இருக்கிறத விட தரமான நிலக்கரியா அதை விட இன்னும் அளவில் அதிகமாகவும் இருக்குதான் இங்கேருந்து ராமநாதபுரம் வரலாம் இருக்குதான் ஒட்டுமொத்த மொத்த தமிழ்நாட்டத்தை பாலைவனமாக்கக்கூடிய ஒரு திட்டம் பெரிய அளவில் போயிட்டு இருக்குது இதை வந்து வேற யாரும் தடுத்து நிறுத்த முடியாது மக்கள் மட்டும் தான் தடுத்து நிறுத்த முடியும் ಮಕ್ಕಳ ಕುರಲೇ ಮಹೇಶನ್ ನನ್